தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ எக்ஸாம் வந்து செப்டம்பர் ஃபோர்டீன் அன்னைக்கு நடக்க போகுதுங்க. சரியா? இன்னும் கடைசி முப்பது நாட்கள் உங்க கையில இருக்கு. கடைசி எத்தனை நாட்கள் கையில இருக்குன்னா முப்பது நாட்கள் கையில இருக்கு. அந்த ஒரு வாரத்தை விட்டுருங்க, எக்ஸாம் முன்னாடி ஒரு வாரத்தை விட்டுருங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா முப்பது நாட்கள் உங்க கையில இருக்கு. இது வரைக்கும் நீங்க என்ன எஃபோர்ட் போட்டீங்களோ அதை விட ஒரு பத்து மடங்கு அதிக எஃபோர்ட் போட்டீங்கன்னு வைங்களேன். அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் வெறித்தனமான எஃபோர்ட்டை போட்டு இன்னும் கொஞ்சம் ரிவிஷனோ படிக்கிறதோ இருந்துச்சுன்னா முடிச்சீங்கன்னு வைங்களேன், இந்த முப்பது நாட்கள் கண்டிப்பா குரூப் டூ ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணி அடுத்து மெயின்ஸுக்கு படிக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு ஒரே எய்ம் என்னன்னா பாக்குற எல்லாமே ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிடுங்க. எப்படியா மெயின்ஸ் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணா மட்டும் தான் நீங்க மெயின்ஸை படிக்க முடியும். அதுக்காக சொல்றேன். அதனால வந்து அப்படியே மெயின்ஸும் கொண்டு போகணும். அதனால நான் சொல்லிக்கிறேன். சரியா? சோ இந்த கடைசி முப்பது நாட்கள் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நம்ம அதாவது நம்ம என்ன ப்ரொவைட் பண்ண போறோம் அப்படின்னா, ஏற்கனவே குரூப் ஃபோருக்கு வந்து கோட் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவிஷன் ப்ரொவைட் பண்ணோம். அந்த ரிவிஷன் அப்படியே வச்சுக்கோங்க. கூடவே இந்த குரூப் டூ எக்ஸாம்க்கு ஸ்கூல் புக் வைஸ் பிளஸ் அந்த அந்த ஸ்கூல் புக் வைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ரிவிஷன் பிளஸ் அதர் சில ரிவிஷன் திட்டங்கள்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ரிவிஷன் திட்டம் பிளஸ் இலவச டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போறோங்க. ரிவிஷன் திட்டம் பிளஸ் இலவச டெஸ்ட் இது இது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போக போக உங்களுக்கு சொல்றேன். சரியா? சோ நூத்தி அறுபது பிளஸ் எடுக்க நேரம் வந்து வந்தாச்சுங்க. இது வரைக்கும் நீங்க டயர்ட் ஆதீங்க, எல்லாம் விட்டுருங்க. நூத்தி அறுபது பிளஸ் எடுக்க வேண்டிய நேரம் இதான். நான் நூத்தி எழுபது டார்கெட் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எனக்காக நீங்க நூத்தி அறுபதுக்கு மேல எடுக்கணுங்க. அது ஜிஎஸ் ஆகட்டும், தமிழா இருக்கட்டும், மேத்ஸா இருக்கட்டும், எல்லாத்துலயும் சேர்த்து நூத்தி அறுபது இருக்கணும். இங்கிலீஷா இருக்கட்டும். சரியா? So G S plus Tamil plus English plus maths இது எல்லாமே இந்த ரிவிஷன் திட்டத்துல வரப்போகுது. கூடுதலா இலவச டெஸ்ட் சீரிஸ் மாதிரி, அதாவது டெஸ்ட் சீரிஸ் மாதிரி சண்டே சண்டே ரிவிஷன் முடிய முடிய ஒரு வாரம் ஃபுல்லா ரிவிஷன் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான டெஸ்ட் வந்து சண்டே. அது வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்றேன். ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே நீங்க ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க, அதே படிச்சுட்டு இருங்க, டெஸ்ட் சீரிஸும் போட்டுருங்க, அப்படியே அதை பண்ணிட்டே இருங்க. வீட்டுல படிக்கணும் பண்ணிட்டே இருங்க, நான் சொல்றேன். சரியா? இப்ப நல்லா கவனிங்க, ஹவுஸ் ஒய்ஃப் நாளா பிரிச்சிடுறேன். படிக்கிற டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட அந்த செக்டார் இருக்குல்ல, அதை நாளா பிரிச்சிடுறேன். House wife, job goers, freshers, full time. சரியா? இப்படி நாளா பிரிச்சிடுவோம். எட்டு லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களே, அதுல ஒரு லட்சம் பேர் சின்சியரா படிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த ஒரு லட்சம் பேர்ல ஒரு நாள் அதையும் நாளா பிரிச்சிடுவோம். ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் ஹவுஸ் ஒய்ஃப் தீவிரமா படிச்சுட்டு இருப்பாங்க. இருபத்தஞ்சாயிரம் பேர் வேலைக்கு போயிட்டு வரவங்க தீவிரமா படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் ஃப்ரெஷர்ஸ் தீவிரமா படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் முன்னாடி இருந்து படிச்சுட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு வருஷமா படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களும் தீவிரமா படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு லட்சம் பேத்துக்குள்ள போட்டின்னு வச்சுங்களேன், அதுல ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற வேகன்சி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப இவங்க எல்லாத்துல இருந்து எப்படியாவது பிரிலிம்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு போகக்கூடியவங்க இருக்காங்களே, அது வந்து ஒரு இருபத்தி மூவாயிரம் பேர் வச்சுங்க. அப்ப ஒரு லட்சத்துல நாலுல ஒரு பேர் பார்க்க போறீங்க, போக போறீங்க. எது மெயின்ஸை கிளியர், அதாவது பிரிலிம்ஸை கிளியர் பண்ண போறீங்க, மெயின்ஸுக்கு படிக்க போறீங்க. எது நாலுல ஒரு பேர், வீடியோ பார்க்குற நாலுல ஒரு பேர். இதை பத்தி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். சரியா? இதுல வந்து ஆனா அதை படிக்கக்கூடிய டைம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களும் வேறுபடும். இப்ப ஹவுஸ் ஒய்ஃப் ஜாப் கோர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது ஹவுஸ் ஒய்ஃப்ல பொறுத்த வரைக்கும் பொதுமையா ஒரே மாதிரி செக்டர்னு சொல்லிட முடியாது. அந்த ஹவுஸ் ஒய்ஃப்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க வச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு டைம் வேற மாதிரி இருக்கும். ஒரு குழந்தை வச்சுட்டு படிக்கிறவங்க அவங்களுக்கு டைம் வேற மாதிரி இருக்கும். வீட்டு சப்போர்ட் பண்றாங்கன்னா அப்ப வேற மாதிரி ஃபீலிங்ல அவங்க படிப்பாங்க. வீட்டுல சப்போர்ட்டே இல்லை அப்படின்னா அப்போ ஒரு டிப்ரெஷன் டவுன் மோட்ல அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பிரிக்கலாம். நம்ம பொதுவா வந்து சொல்லிட முடியாது. இருபத்தஞ்சு பேர் ஹவுஸ் ஒய்ஃபா வெறித்தனமா படிக்கிறாங்கன்னு சொல்லிட முடியாது.
மாறுபடும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதெல்லாம் வேலைக்கு போயிட்டு வரவங்களோ சில பேருக்கு வந்து ஏழு மணிக்கே வேலை முடிஞ்சிடும், சில பேருக்கு ஒன்பது மணிக்கு வேலை முடிஞ்சிடும். இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா ஃப்ரெஷர்ஸ் அண்ட் ஃபுல் டைம்க்கு இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை. உங்க கையில புக்ஸ் இருக்கு, கையில நோட்ஸ் இருக்கு, அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரியா? ஸோ அதனால உங்களுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டைம் நிறைய இருக்கு. டைமை வச்சு தான் நம்ம நாளா பிரிக்கிறோம். சரியா? இந்த ஒரு லட்சம் பேர் இவங்க தான் சின்சியரா படிக்கிறவங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த ரிவிஷன் பிளான் இருக்குல்ல, இந்த ரிவிஷன் பிளானும் டெஸ்ட் சீரிஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு நம்பிக்கை தரேன். சரியா? Revision and test plan. சரி சார், இந்த ரிவிஷன் அண்ட் டெஸ்ட் பிளான் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அது என்ன ஸ்கெடியூல் நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஃபுல் மைண்ட் செட் பண்ணிடுறேன். இப்போதைக்கு மைண்ட் செட் பண்ணிடுறேன், ஏன்னா மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்னும் முப்பது நாள் இருக்கு. மைண்ட் செட் பண்ணிடுறேன், பக்காவா கொண்டு போவோம் நம்ம. சரியா? ரிவிஷன் பிளஸ் தேர்வு, அந்த டெஸ்ட் சீரிஸ்க்கான சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஜிஎஸ், மேத்ஸ், தமிழ், இங்கிலீஷ் இது எல்லாமே நடக்கும். G S, maths, Tamil, English. Most probably இந்த தமிழ் அண்ட் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தரவு பண்ணிருப்பீங்க. ஒரு தொண்ணூறுக்கு மேல எடுக்கிற வரைக்கும் தரவு பண்ணிருப்பீங்க. இருந்தாலும் கூட அதையும் ஃபோக்கஸ் பண்ணி மெயினா ஜிஎஸ் பிளஸ் மேத்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம குரூப் ஃபோருக்கு எப்படி கொண்டு போனோமோ அதே கட்டத்துல அதே லெவல்ல அதுக்கு ஒரு படி குறையாம அதே மாதிரி நம்ம வந்து குரூப் டூக்கும் கொண்டு போகலாம். சரியா? குரூப் ஃபோர் ரிவிஷனும் வச்சுக்கோங்க. நான் சொல்றேன் அது எப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி இந்த எக்ஸாம்ல கேட்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து தேர்வுல என்ன மாதிரி கேள்விகளை கேட்கறாங்க வச்சு கிளாஸஸ் போட்டுட்டு இருக்கோம். சரியா? அது படிதான் இந்த சீரிஸ் போயிட்டு இருக்கு. அதாவது தேர்வில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றோம், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி டாபிக்ஸ் தான் நானும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் பார்த்து நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க. சரியா? அதனால வந்து அதை அப்படியே மனசுல வச்சிட்டு பாருங்க. நம்ம டார்கெட் என்ன சொன்னேன், தமிழ் அல்லது இங்கிலீஷ்ல தொண்ணூறு கேள்வி அடிக்கணும். இது நீங்க கம்பல்சரி அடிச்சானுன்னு வைங்களேன். மேத்ஸ்ல இருபது கேள்வி, ஜிஎஸ்ல ஐம்பது கேள்வி. ஸோ மொத்தமா கூட்டுனீங்கன்னா ஒரு நூத்தி அறுபது கேள்வி மேல எடுக்கணும். இது கண்டிப்பா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சரியா? நான் இதுல மினிமம் பதினஞ்சு அப்படின்லாம் சொல்லி வீடியோ போட்டிருப்பேன், அதெல்லாம் வச்சுக்கோங்க மனசுல. இருந்தாலும் தொண்ணூறு இருபது ஐம்பது யாரை கேட்டாலும் சொல்லிடுங்க. யாரை கேட்டாலும் டிஎன்பிஎஸ்சி எப்ப எப்படிப்பா படிச்சுட்டு இருக்க, தொண்ணூறு இருபது ஐம்பது சார். யாரை கேட்டாலும் சொல்லிடுங்க, தொண்ணூறு இருபது ஐம்பது எடுத்துருவேன்ப்பா, தொண்ணூறு இருபது ஐம்பது எடுத்துருவேம்மா, தொண்ணூறு இருபது ஐம்பது எடுத்துருவேன் மாமா, மா எடுத்துருவேன் பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரை கேட்டாலும் சொல்லிடுங்க. நைன்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி உங்க வாழ்க்கையே எதுல நகருது அடுத்த ஒரு மாசம்னா நைன்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி. அடுத்த ஒரு மாசம் எப்படி நகரும், நைன்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி. சரியா? நூத்தி அறுபதுங்கிறது டார்கெட், நூத்தி அறுபதுங்கிறது டார்கெட். சரி சார், இந்த ரிவிஷன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது சார்? ரிவிஷன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது? இந்த டெஸ்ட் சீரிஸ் எப்ப ஸ்டார்ட் ஆகுது? யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். சரியா? யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். YouTube students plus app students எல்லாமே இதை வந்து அப்படியே கொண்டு போயிடும். ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே அங்க படிச்சுக்கிட்டே அப்படியே இந்த ரிவிஷன் அப்படியே ஜம்ப் ஆகி அப்படியே ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே இதுல பயணிச்சு கொண்டு போங்க. சரியா? ஆகஸ்ட் எட்டு ஆகஸ்ட் எயித் அன்னைக்கு நான் உங்களுக்கு ஷெடியூல சொல்லிடுறேன். ஆகஸ்ட் எட்டு அன்னைக்கு உங்களுக்கு நான் ஷெடியூல சொல்லிடுறேன். ஆகஸ்ட் பன்னெண்டுல இருந்து ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆகஸ்ட் பன்னெண்டுல இருந்து ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பேர் வந்து school book wise series revision நடத்துங்கன்னு சொல்லிருக்கீங்க. ரிவிஷன் அப்படி கொண்டு போங்க சார், அப்படியே ஸ்கூல் புக் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட், அதாவது முக்கியமா லெவன்த் டுவெல்த் ஃபோக்கஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? ஆகஸ்ட் எட்டு ஷெடியூலு, ஆகஸ்ட் பன்னெண்டு ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகுது.
அது ஒரு வாரம் ஃபுல்லாக நடக்கிறது வந்து சண்டே டெஸ்ட். எப்படி பார்த்தாலும் ஒரு மாசத்துல ஒரு மூணு சண்டே தான் வரும்னு வச்சுங்க. மூணு சண்டே டெஸ்ட், ஒரு வாரத்தில் ஒரு மூணு ஜிஎஸ் டாபிக் முடிக்கிற மாதிரி, அடுத்த மூணு அடுத்த மூணு, ஸோ மொத்தம் ஒரு ஒன்பது. அப்படி நான் சொல்லிடுறேன், ஷெடியூல் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? ஒவ்வொரு சண்டே தேர்வு யூடியூப்லேயே நடக்கும். ஸோ ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆப்ல இருக்கிற சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் எடுத்து வைப்பேன்னு வச்சுங்களேன், நீங்கள் இதையும் யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுங்களேன். சரியா? ஸோ அப்படியே சேர்ந்து பயணிப்போம். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து நம்ம குரூப் ஃபோர் என்ன பண்ணோமோ அதே தாங்க இங்க. குரூப் ஃபோர் என்ன செஞ்சோமோ அதே தான் இங்க. சரியா? அதே மாதிரி குரூப் டூக்கு ஒரு வெறித்தனமான ரிவிஷன் அப்படி வச்சுங்க. இவங்க குரூப் டூல என்னென்ன கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கிறோமோ அது ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி திருக்குறள் கொஸ்டின்ஸ், இலக்கியம் கொஸ்டின்ஸ், இதெல்லாம் அதிக ஃபோக்கஸா நான் கொடுப்பேன். கரெக்டா? Science questions, science and technology questions, current affairs, இதெல்லாம் அதிக ஃபோக்கஸை நம்ம கொடுக்க வேண்டியது அவசியம். இந்த பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, சில பேர் தமிழக அரசு திட்டங்கள் கேட்டிருந்தீங்க, சில பேர் இந்த மாதிரி விஷயங்கள் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் முடிக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் அடுத்த வாரம் முடிச்சிடுறேன். சரியா? தமிழக அரசு திட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து முடிச்சிடுறேன். அதெல்லாம் வந்து முடிஞ்சிட்டோம். ஏன்னா அடுத்த ஒரு மாசம் நம்ம டைம்ல இருக்கு. சரியா? ஆகஸ்ட் பன்னெண்டு ஆரம்பிச்சா செப்டம்பர் பத்து, செப்டம்பர் அஞ்சு வரைக்கும் போகணும்னு வச்சுங்களேன். ஸோ அதனால வெறித்தனமா படிக்க வேண்டியது அவசியம். அதனால இந்த மைண்ட் செட் ஆயிடுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேன், ஆகஸ்ட் எட்டாம் தேதி நம்ம சேனல்ல நம்ம ஷெடியூல் கொடுக்க போறோம். ரிவிஷனுக்கான schedule, group two focus, group two two A prelims focus, prelims focus கூடவே வந்து ஒவ்வொரு சண்டே அந்த ரிவிஷன் முடிஞ்ச உடனே அப்படியே நீங்க ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். சரியா? இது வந்து யூடியூப்லேயே நடக்கும். சரியா? யூடியூப்லேயே வீடியோல டெஸ்ட் சீரிஸ்க்கான பிடிஎஃப் கொடுப்பேன், ஆன்சர் கீஸும் கொடுப்பேன். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால ஏன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டிருந்தீங்க நிறைய பேர், எல்லாத்தையும் நம்ம அரவணைச்சு கொண்டு போய் பாஸ் பண்ண வைக்கிறது தான் முக்கியத்துவம். அதான் இங்க மெயினே. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம், அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கேன். சரியா? அதனால வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ இது வரைக்கும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. நைன்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி மறந்துடாதீங்க. என்ன சொல்லணும் நீங்க? நைன்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி நான் எடுத்துருவேன் சார், that's all. தொண்ணூறு இருபது ஐம்பது முடிஞ்சிச்சு சார், நான் பண்ணி விட்டுருவேன் சார்னு சொல்லுங்க. சரியா? ஏக்கமே ஏகப்பட்ட மோட்டிவேஷன் கிளாஸஸ் கொடுத்தாச்சு, அதை அப்படியே மைண்ட்ல வச்சுக்கிட்டே கொண்டு போங்க. தமிழக அரசு திட்டங்கள் இன்னும் ஒரு அடுத்த வாரம் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகும். எட்டாம் தேதி உங்களுக்கு ஷெட்யூல் சொல்லிடுறேன், எந்தெந்த நாள் என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு. சரியா? குரூப் டூ ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச கையோட அடுத்து மெயின்ஸுக்கு ஸ்டார்ட் ஆகும். அது ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்குவோம். சரியா? ஏன்னா நான் டைமே இல்லை. இப்போ நாங்கள் மெயின்ஸுக்குலாம் எடுத்துட்டு இருக்கோம். குரூப் டூ டூ ஏ மெயின்ஸ்ல இப்போ அப்பப்போ நான் சில டைம் நான் அதை தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். குரூப் டூ டூ ஏக்கான மெயின்ஸ், குரூப் டூ ஏக்கான மெயின்ஸ் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு இருக்கோம், ரிசர்ச் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். சரியா? அஞ்சு unit, unit one, unit two, unit three, unit four, unit five. அதுல அந்த மூணாவது யூனிட், நாலாவது யூனிட், அஞ்சாவது யூனிட் தான் மெயின். ஏன்னா இதுதான் வந்து நமக்கு எங்கேயும் தென்படாது. அதுல இருந்து நம்ம எல்லாத்தையும் கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ், கவர்மெண்டோட அந்த பாலிசி நோட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்கோம். சரியா? எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்கோம். கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸா இருக்கட்டும், கடந்த ஒன் இயர் ஆனுவல் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், எல்லாத்தையுமே unit three, unit four, unit five என்வரான்மெண்ட்ல இப்ப என்வரான்மெண்ட் சம்பந்தப்பட்ட இது எடுத்துட்டு இருக்கோம். ஜாகிரபி, தமிழ்நாடு எக்கனாமி எல்லாத்தையும் எடுத்துட்டோம். அதாவது மெயின்ஸுக்கு என்கிட்ட தரவா இப்ப ரெடியா இருக்கு. ப்ரிலிம்ஸ் கொஞ்சம் மெயின்ஸுக்கு தரவா ரெடியா இருக்கு. குரூப் டூ தட்டி தூக்குறோம். சரியா? வெறும் ப்ரிலிம்ஸ் மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, வேலை கிடைக்கணும்னா மெயின்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணணும். சரியா? ஒரு ரெண்டு எக்ஸாம் போய் எழுதிட்டு வர மாதிரி, ரெண்டு எக்ஸாம் எழுதுனா வேலை, ரெண்டு எக்ஸாம் எழுதுனா வேலை, அப்படி பாருங்க. ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் மாதிரி பாருங்க. அதை ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுன மாதிரி பாருங்க. ஒரு ப்ரிலிம்ஸ் ஒரு மெயின்ஸ் முடிஞ்சு போச்சு. சரியா? சோ தட்டி விட்டுருங்க, தட்டி விட்டுருங்க, தட்டி விட்டுருங்க. ஆ அதுக்கப்புறம் இது இப்ப நம்ம சொல்லிட்டேன்னா எட்டாம் தேதி ஷெடியூலு, பன்னெண்டாம் தேதியிலேருந்து நம்ம ரிவிஷன் ஸ்டார்ட் பண்றோம். சரியா? ஆல்ரெடி கம்யூனிட்டியில வந்து நாங்க கேட்டிருந்தோம். சில பேர் அஞ்சு சொன்னீங்க, சில பேர் பதினஞ்சு சொன்னீங்க. ரெண்டு பேத்துக்கு நடுவில் பன்னெண்டாம் தேதின்னு சொல்லிடுறேன். உங்க வேலை என்னன்னா இந்த பன்னெண்டுக்குள்ள எவ்வளவு தூரம் முடிக்க முடியுமோ முடிங்க. பன்னெண்டுக்கு அப்புறம் படிக்கிறதும் படிங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்றது பாலிட்டி ஐஎன்எம் அந்த கலாச்சாரத்துல தானே ஸ்டார்ட் பண்ணுவோம். அது எப்படி நீங்க படிச்சிருப்பீங்களே, பின்னாடி இந்த எக்கனாமி ஜாகிரபி தானே இப்ப படிச்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது அப்புறம் தானே வரும் ரிவிஷன்ல. அதனால ரிவிஷன் பண்ணிக்கிட்டே நீங்க படிச்சதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே அப்படியே மத்ததை படிச்சே இருக்கக்கூடிய மாதிரி தான் நான் ஷெட்யூல் கொடுப்பேன். சரியா? பயப்படாதீங்க. தமிழும் சேர்த்து, சரியா? தமிழ் அண்ட் இங்கிலீஷும் சேர்த்து, ரைட்டா? ஸோ இது வரைக்கும் நான் என்ன சொல்லிட்டேன், house wife, freshers, job goers, வீட் அதாவது ஃபுல் டைம் படிக்கிறவங்க ஒரு ஒரு லட்சம் பேர் சின்சியரா படிக்கிறீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் போஸ்டிங்க்கு வெறித்தனமா படிங்கன்னு சொல்லிட்டேன். டார்கெட் என்ன சொல்லிட்டேன், எந்த விஷயத்தை மறந்துடாதீங்கன்னு சொல்லிட்டேன். நைன்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி, தொண்ணூறு இருபது ஐம்பது, மறந்துடவே மறந்துடாதீங்க. நைன்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி, சரியா? அதான் டார்கெட். அதுக்குள்ளேயே அடுத்த ஒரு மாசம் சுத்துங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் ரிவிஷன் ஷெடியூல் எப்ப, ரிவிஷன் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டேன். இது வரைக்கும் நான் கிளியரா தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பாக்குற எல்லாத்துக்கும் கிளியரா இருக்கு, ரைட்டா? நீங்க படிச்சிருந்தா நல்லா தான் இருக்கீங்க, ரைட்டா? ஓகே, என்கிட்ட ஒரு மூணு கேள்வி வந்து இந்த டைம்ல, அதாவது கடைசி ஒரு வாரம் ஒரு மூணு கேள்வி வந்து அப்பப்ப நான் கமெண்ட் செக்ஷன்ல பார்ப்பது உண்டு. நான் அதை ஸ்டூடெண்ட்ஸும் கேட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதுல முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சார் இங்க பாருங்க, அடுத்த ஒரு மாசம் தான் இருக்கு, இந்த டைம்ல இந்த கேள்வி எல்லாம் நீங்க கேட்கவே கூடாது, இருந்தாலும் கேட்கறீங்க, அதுக்கு நான் தெளிவா உங்களுக்கு ஒரு பதில சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு மாசம் நீங்க வெறித்தனமா ஓடணும், உங்களை ஓட வைக்கிறது என்னோட பொறுப்பு, சரியா? யாரா வேணா இருங்க, நீங்க தமிழ்நாட்டுல யாரா வேணா இருங்க, எந்த அகாடமில வேணா படிங்க, என்ன வேணா செய்யுங்க, ஆனா உங்களை ஓட வைக்கிறது என்னோட பொறுப்பு, என்னோட கடமை. ஏன் அப்படின்னா இந்த டூ டூ ஏ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறாங்களே, அவங்கள தோக்கடிக்க வேண்டியது அவசியம், சரியா? அதை வச்சு நான் சொல்றேன். சில பேர் கேட்ட முக்கியமான மூணு கேள்விகள் பாருங்க. குரூப் ஃபோர் அளவுக்கு வெறி வரல சார். இது நான் அங்கங்க நான் பாக்குறேன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இது மாதிரி சொல்றதை பாக்குறேன். அதாவது குரூப் ஃபோருக்கு எவ்வளவு எஃபோர்ட்டை போட்டோம், எவ்வளவு இதோ போட்டோம், அதுக்கான வெறி இன்னும் வரலையே. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், குரூப் ஃபோர்ல இது இது யாருக்கு வராம இருக்கும்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு இல்ல. இந்த கேள்வி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் கேட்பீங்க. ஏன்னா குரூப் ஃபோர்ல படிச்சு முடிச்சிங்க, ஓவர் எஃபோர்ட்டை போட்டீங்க, சரியா? திரும்ப அதையே படிக்கணுங்கிறப்ப நார்மலா இயற்கையாவே மனிதர்களுக்கு அந்த விஷயம் இருக்கும், பிரச்சனை இருக்கும். என்னடா போர் அடிச்சு போச்சே, படிச்சிட்டோமே, அவ்வளோ எஃபோர்ட்டை போட்டு படிச்சிட்டோமே, திரும்ப அதே தானே, வேற ஏதாவது கூட பரவாயில்ல, அதே தான் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சில விஷயம் வந்து என்ன அந்த வெறி வரமாட்டேங்குதுன்னு தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி அவ்வளோ எஃபோர்ட் வெறி தந்ததை போட்டீங்க, சரியா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, குரூப் ஃபோர்ல அப்படியே அதையே திரும்ப படிக்கணும், அதே தானே திரும்ப திரும்ப அரைச்சமாவே தானே சார் அரைக்கிறோம், அப்ப எங்களுக்கு வெறி வரலையே சார் தான் கேட்பீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்க நீங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டியது என்ன அப்படின்னா, குரூப் ஃபோர்ல நீங்க எதை விட்டீங்களோ அதுக்கு தான் நீங்க எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்டை போடணும். எதை படிச்சீங்களோ அதை ஒன்னு ரெண்டு நாள் படிச்சு முடிச்சு போயிட்டே இருக்கலாம்.
எதை விட்டீங்களோ அதுக்கு தான் அதிக போட்டோ போடணும். அதை வச்சு தான் நானே ட்ரெண்டிங் டாபிக்ஸ்னு போட்டுட்டு இருக்கேன். கரெக்டா? கரெக்டா இல்லையா? அப்ப நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும் தவிர சும்மா வந்து அரைச்சமாவே அடிச்சிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. சரியா? அதனால தான் நான் அந்த ஆர்டிகல்ஸ் இந்த வீடியோலாம் இதுக்கு போட்டேன். ஆர்டிகல் பதினாலு ஊரே படிக்கும், ஆர்டிகல் பதினேழு ஊரே படிக்கும். ஆனா டிஎன்பிஎஸ்சி என்ன எடுப்பாங்க? அதை எல்லாம் படிக்கிறாங்களே, படிக்காத ஏதோ ஒன்று எடுப்போம் தானே எடுப்பாங்க. அப்ப உங்களோட நோக்கம் என்ன இருக்கணும்னா குரூப் டூல எதெல்லாம் நம்ம தவறணும், எதெல்லாம் தவறு செஞ்சோம், சயின்ஸா, கரண்ட் அஃபேர்ஸா, தமிழ்ல லெவன்த்து டுவெல்த்தா, ஓல்டு தமிழா, எத்திக்ஸா, இது மாதிரி எதெல்லாம் விட்டோம். நான் இதை தான் உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சோனே சொல்லிட்டேன். குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சோனே சொல்லிட்டேன். ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு. ரைட்டா? அடுத்த ஒரு மாசம் தான் இருக்கு. அதனால வெறி வரல அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன வெறி, அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா என்ன நீங்க அடுத்த குரூப் ஃபோர்ல ஆனுவல் பண்ண வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ண முடியாது. அதுக்கு அந்த கேப்ல ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கலாம். என்ன விளையாடுறீங்களா? அதனால இந்த ஒரு மாசம் ஏதாவது ஏதாவது பண்ணி வெறியை ஏத்துங்க, வேற வழியே இல்லை. ஏதாவது செஞ்சு வெறியை ஏத்துங்க, வேற வழியே இல்லை. அதனால வந்து இந்த கேள்வியெல்லாம் அன்வான்ட் கேள்வி, இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுறேன் நான். ரைட்டா? அடுத்து ரொம்ப டயர்டா சோம்பேறித்தனமா இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு, சோம்பேறித்தனமா இருக்கு. இங்க நல்லா கவனிங்க, ரொம்ப டயர்டா இருக்கு, சோம்பேறித்தனமா இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா இது யார் ஃபீல் பண்ணலாம்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படிங்கிறத யார் ஃபீல் பண்ணிடலாம் அப்படிங்கறத சொல்றேன். காலையில வேலைக்கு போறாங்க, ஈவினிங் வேலைக்கு வராங்க. சரியா? நான் கவர்மெண்ட் ஜாப் தானே உங்க எய்மு, அந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களே சொல்றேன். எப்பா அவங்க வந்து நைட்டு வந்துட்டு எப்பா இன்னைக்கு கவர்மெண்ட் ஜாப், அதாவது வேலைக்கு போயிட்டு வந்தேன், ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்தாண்டா ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கு, வேலைக்கு போயிட்டு வந்தா ரொம்ப டயர்டா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணா அவங்க இதை சொன்னா ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க, அந்த களைப்பு இருக்கும், டயர்டா இருக்கும். சரியா? நமக்கு தான் வேலையே என்ன இல்லையே, வேலையே என்ன கிடைக்கணுமே, நான் குறை சொல்றதுக்கு சொல்லல. சரியா? நம்ம இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குங்க. நீங்க இப்பயே டயர்டா உட்காந்தா, அதுவும் ஒரு இரு முப்பது வயசுக்கு மேல சொல்றாங்க ஓகே, முப்பத்தஞ்சு வயசு மேல இருக்கவங்க சொல்றாங்க ஓகே, நீங்க இருபத்தொன்னு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி மூணு வயசு நீங்க டயர்டா இருக்குன்னு இப்பயே உட்காந்தீங்கன்னா இன்னும் அறுபது வயசு வரைக்கும் ஓடணுமே. யார் ஓடுவா? யார் ஓடுவா? நமக்காக நாம தாங்க ஓடி ஆனோம். மத்தவங்களாம் யாரும் ஓட மாட்டாங்க, மத்தவங்களாம் யாரும் ஓட மாட்டாங்க. எல்லாம் அறிவுரை வேணா சொல்லுவாங்க, அட்வைஸ் சொல்ல பத்து பேர் வருவாங்க. சரியா? ஆனா நம்ம தான் நமக்காக ஓடணும். நம்ம காலில் நம்ம சொந்தமா நின்னா மட்டும் தான் நம்ம பொழைக்க முடியும். அது ஓடிட்டே இருக்கணும். இங்க ஜெயிக்க மட்டும் மேட்டர் இல்ல. நீங்க எக்ஸாமை கிளியர் பண்ணிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க பிரிலிம்ஸ் மெயின்ஸை கிளியர் பண்ணிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. கிளியர் பண்ணா ஒரு ஒரு மாசம் உங்களுக்கு ஜாலியா இருக்கும். சொந்தக்காரங்க முன்னாடி ஏய் பத்தியா வேலை கிடைச்சிச்சு, அந்த எய்ம் தானே உங்களுக்கு இருக்கும். வேலையை வாங்கி இந்த எல்லாத்துக்கும் முன்னாடி நான் நின்று காட்டுறேன் பார், நின்று காட்டுறேன் பார், அதானே உங்களுக்கு இருக்கும். அது கூட ஒரு மாசம் தான் இருக்கும். அது ரெண்டு மாசம் உங்க உங்க ஃபீல் இருக்கும், பத்தியா வேலை வந்துருச்சு, நீ எல்லாம் என்ன என்ன சொன்ன, என் மரியாதையே தர மாட்டேன், இப்ப பத்தியா வேலை வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். ஆனா நாலாம் மாசம் அஞ்சாம் மாசம் போறப்ப வேலை போயிட்டு வருவீங்க, வேலை போயிட்டு வருவீங்க, சம்பளம் வரும் சம்பளம் வரும், அப்படிதான் ஓடும் வாழ்க்கை.
அதுக்கப்புறம் ப்ரொமோஷனு, அதுக்கப்புறம் அப்கிரேட் ஆகி போக வேண்டியது அவசியம். அது அடுத்த கட்டம். அதனால வந்து நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க, சரியா? இந்த டயர்ட் ஆறுங்கிறது வேலை இருக்கிறவங்க சொன்னா ஓகே, நம்ம வேலையே இல்லை, ஃபர்ஸ்ட் வேலையை வாங்கணும், அப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை பாருங்க, அப்புறம் டயர்ட் ஆகுன்னு சொன்னா கூட லாஜிக் இருக்கு, சரியா? அதனால வந்து இந்த வார்த்தையும் விட்டுருங்க. இது வந்து உச்சக்கட்ட நெகட்டிவிட்டி வார்த்தை தான். சோம்பேறித்தனமா இருக்குங்கிறது ஊருக்கே இருக்கும். அதுல இருந்து தப்பிச்சு அவன் கிளியர், எவன் பாஸ் பண்ணனா அவன் தான் ஜெயிக்கிறான். இதை எதிர்த்து போராடுறவன் ஜெயிக்கிறான், அவ்வளவுதான், சரியா? எல்லாத்துக்கும் தான் சோம்பேறித்தனம் இருக்கும். எல்லாத்துக்கும் ஊர்ல இருக்க எல்லாருக்குமே என்ன சோம்பேறித்தனம் இருக்கிறா செய்யும். அதை எதிர்த்து அவன் போராடுறான்னா அவன் ஜெயிக்கிறான், அவ்வளவுதானே. இந்த அப்ப ரெண்டாவது கேள்வியும் ஸ்ட்ரைக் அவுட். அடுத்த ஒரு மாசம்லாம் அதெல்லாம் நீங்க மறந்துருங்க, சரியா? மூணாவது, சோசியல் மீடியா மற்றும் என்டர்டெயின்மெண்ட்னா ஜாலியா இருக்கு. ஆனா புக்கை எடுத்து படிக்கிறது, ஏதாவது நோட்ஸ் எடுக்கிறது, இந்த கேள்வி, இந்த கொஸ்டின்ஸு, இந்த புக்ஸு, தமிழ், இந்த ஜிஎஸ்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி ஆகுது சார், ஒரு மாதிரி ஆகுது சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க, சரியா? சோசியல் மீடியா மற்றும் என்டர்டெயின்மெண்ட்னா ஜாலியா இருக்கு, ஆனா புக்ஸ் எடுத்து படிக்கிறப்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குதே, என்ன செய்யறது? இதெல்லாம் அடுத்த ஒரு மாசம் சொல்லவே கூடாது, சரியா? இதெல்லாம் நீங்க பேசவே கூடாது. இது வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசவே கூடாது. மூணுமே அன்வான்ட், சரியா? நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒன்னொன்னு சொல்லிக்கிறேன், சரியா? ஒரு எஜுகேஷனல் வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு போர் அடிக்குது. இதே ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்க்குறப்ப அந்த போர் அடிக்கல. அந்த வீடியோ ஒரு கால் மணி நேரம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம் கூட பார்க்குறீங்க, சரியா? அதில் தவறு சொல்ல, சரியா? ஆனா யார் இதை செய்யணும்? நீங்க டயர்டா யார் ஆறுங்கிறதுக்கு ஒன்று சொன்னேன்ல, வேலை போயிட்டு வரவங்க, ஏன்னா அவங்க சொன்னா வேணா ஓகே. நல்லா கவனிங்க ஒரு விஷயம், ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் தெளிவா உங்களுக்கு நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி டக்குன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும், ரைட்டா? ஏன்னா ஏகப்பட்ட வாத்தி நானும் வந்து எதோ சொல்லிட்டேன். ஏன்னா ஆனா இன்னும் அடுத்த ஒரு மாசத்துக்கு வேற என்ன வழி தெரியல ராஜாங்கிற மாதிரி தான் இருக்கு, ராசாங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன நல்லா கவனிங்க ஒரு விஷயத்த. உங்களுக்கு இந்த இன்னைக்கு டேட்டுக்கு என்டர்டைன்மெண்ட்னா என்ன? டிவி பார்க்கறதுல பாதி பேர் விட்டாங்க. ஏன்னா செல்போனு, அதில் இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூடியூப் ஷார்ட்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், அப்புறம் டிவி சீரியல்ஸ். டிவியில் பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ் பார்ப்பாங்க. இதானே மெயினாக பார்க்குறீங்க. ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, இதை பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை, சரியா? ஆனால் யார் பார்க்கணும் யார் பார்க்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்குல்ல இன்னைக்கு டேட்ல, இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்க சமயத்தில், ஏன்னா அது முக்கியம். அது என்னன்னா யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறாங்க. நீங்க நம்ம நம்ம எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுல நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா இதை நம்ம போடுறதே அதுதான், வேலை இல்லைங்க உங்க விஷயத்த வேலை வாங்க வைக்கிறதே இதுதான். அதனால இதை சொல்ல பொதுவா சொல்றேன், இது சம்மந்தம் இல்லாத ஒரு இதா பாப்பீங்களே. யூடியூப் ஷார்ட்ஸ் பாக்குறீங்கன்னா ஷார்ட்ஸ் போடக்கூடிய அந்த வீடியோ வீடியோ போடக்கூடிய கிரியேட்டர் இருக்கால, அவர்கிட்ட பணம் வரும், பணம் இருக்கு, சரியா? பாக்குற உங்கள்கிட்ட பணம் இருக்கா? பணம் இல்லை, ரைட்டா? சோ அப்ப இது சரி. அடுத்து என்ன, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பாப்பீங்க. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் சல் சல் சல்னு அவனை ஏதாவது ஒன்று கத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த கிரியேட்டருக்கு வேலை இருக்கு, வேலை இருக்கு, அது மூலியமா ஒரு சம்பளம் வரும், அது மூலியமா ஒரு இதை கிரியேட் பண்ணி வச்சிருக்கான், வேலை இருக்கு. உங்களுக்கு வேலை இல்லை, கேட்டா? அதே மாதிரி சீரியல் டிவி பாக்குறீங்க வைங்களேன், டிவியில நடிக்கிற ஒவ்வொரு நபருக்கும் சம்பளம் வரும், உங்களுக்கு சம்பளம் இல்லை. ஸோ அப்ப இத்தனை பேரும் வந்து ஏதோ ஒரு ஆதாயத்துல தான் போடுறாங்க, ஏதோ ஆதாயத்தை அவங்க இருக்கு, சரியா? ஆனா பாக்குற நமக்கு எதுவுமே இல்லையே.
பாக்குற நமக்கு எதுவுமே இல்லையே. ஆக மொத்தத்துல பாக்குற நமக்கு பணம் இல்ல, வேலை இல்ல, சம்பளம் இல்ல, நிம்மதி இல்ல, மரியாதை இல்ல. அப்ப இல்லாத பட்சத்துல ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம உங்களால எப்படி அப்படியே படுத்துக்கிட்டு ஸ்லைட் பண்ண முடியுது? யோசிங்க, யோசிங்க. இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்றேன், சரியா? யோசிங்க. குற்ற உணர்ச்சி இருக்கணும். எதுவுமே நம்மள்ட்ட இல்ல, எப்படி நம்மளால இத இந்த என்டர்டைன்மெண்ட்டை பார்க்க முடியுது, சிரிக்க முடியுது? யார் பார்க்கலாம்? வேலைக்கு போயிட்டு வராங்க, நல்லா SETTLED, ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா நைட் அப்படியே ஜாலியா பார்க்கலாம், சரியா? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேண்டியது இங்க வேலை மட்டும்தான், அதுக்கப்புறம் தான் என்டர்டைன்மெண்ட். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால என்டர்டைன்மெண்ட் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வேலைங்கிறதெல்லாம் இங்க மேட்டர் இல்லை. ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சே ஆகணும், அப்புறம் தான் எல்லாமே உங்களுக்கு அடுத்தது அடுத்தடுத்து வரும், சரியா? நான் குறை சொல்றதுக்காக சொல்ல. அதனால எப்படியாவது இது உங்களுக்கு இது நெகட்டிவிட்டிக்காக பப்ளிஷ் பண்றேன், நெகட்டிவிட்டி பரப்புறேன்னு நினைக்காதீங்க. என்ன இல்லை இல்லைங்கிறீங்க, எங்களை மட்டும் தட்டுறீங்கன்னு நினைக்காதீங்க. உங்க நீங்க பாக்குற உங்க அனைவருக்கும் நான் சொல்றேன் பாருங்க, நீங்க எப்படியாவது ஒரு மாசம் எஃபோர்ட்டை போட்டீங்கன்னு வைங்க, நான் சொல்ற ரூட்ல பயணிச்சீங்கன்னு வைங்க, ரிவிஷன் ஃபுல்லா பண்ணீங்கன்னு வைங்க. ஏன்னா நான் சொல்றேன் சும்மா நெகட்டிவிட்டி நினைக்காதீங்க. ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறப்ப கசக்கதான் செய்யும். ஏன்னா அதை தாண்டி அவன் வரானா அவன் ஜெயிக்கிறான். நல்லா கவனிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க இது இது நீங்க வந்து மேல எல்லாத்தையும் விட்டீங்கன்னு வைங்களேன், வெறித்தனமா படிச்சீங்கன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கை தானே நான் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னு வைங்களேன், ஏன்னா இந்த இன்ஸ்டாகிராமு அது இது எல்லாத்தையும் விட்டுருங்க. ஏன்னா my first flight experience அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அதை நம்ம பார்க்குறோம். அவன் ஃப்ளைட்ல போறான், நம்ம போறோமா? நான் என்னோட பெரிய வீடியோ இது வீடை நான் காட்டுறேன், ஹோம் டூர்னு ஒரு வீடை காட்டுறேன். அந்த வீட்டில் அவன் இருக்கான், நம்ம இருக்கோமா? நம்ம ஃப்ளைட்ல போறோமா? நம்ம வேலைக்கு போறோமா? நம்ம வீடு கட்டுறோமா? நம்ம கார் வாங்குறோமா? நம்ம வண்டி வாங்குறோமா? இல்லையே. நம்ம படுத்துக்கிட்டு பார்க்க தானே செய்யறோம். வண்டி வாங்குற ஒருத்தனை பாக்குறோம், கார் வாங்கின ஒருத்தனை பாக்குறோம், வீடு கட்டின ஒருத்தனை பாக்குறோம், ஃபிளைட்ல போற ஒருத்தனை பாக்குறோம், பார்க்க தான் செய்யறோம். கண்ணு பாக்குது, that's all. ஓ அரை மணி நேரம் பாக்குது, மூடி வைக்குது. நம்ம எங்க வாங்குறோம்? சொல்லுவாங்க, இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, சரியா? நிறைய பேர் இந்த சினிமா நடிகர்களே சொல்லுவாங்க, பணம்லாம் முக்கியம் இல்லப்பா, என்ன வாழ்ற வரைக்கும் நல்லா நிம்மதியா வாழு, வாழ்ற வரைக்கும் நிம்மதியா வாழ். நல்லா புரிஞ்சுங்க, மனசு முக்கியம்தான், சந்தோஷம் முக்கியம்தான், உதவுற குணம் முக்கியம்தான், அதை மாற்ற கருத்தே இல்லை. ஆனா பணம்லாம் முக்கியம் இல்லப்பான்னு சுத்தம் சொல்றான்னு வைங்களேன், நம்பவே நம்பாதீங்க. புரியுதா இல்லையா? இங்க பணம் மட்டும் தான் முக்கியம்னு சொல்ல வரல, ஆனா பணங்கிறது அல்டிமேட் தேவையா இருக்கு. ஒரு ஸ்டெப் வாழ்க்கையில எடுத்து வைக்கிறதுக்கு அடிப்படை தேவையே பணமா இருக்கு. ஒரு வீட்டுல பிரச்சனை வருதுன்னா எழுபது பர்சன்ட் பிரச்சனை காரணம் பணமா தான் இருக்கு. உண்மையை பிராக்டிக்கலா பேசுங்க, சரியா? அதனால வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், சரியா? ஏதாவது பின்னாடி ஃபேமிலி ஏதாவது வந்துச்சுன்னா அவங்கள காப்பாற்றணும், அப்பா அம்மாவை காப்பாற்றணும். பாசிட்டிவிட்டி நோக்கி நகருங்க.
சும்மா அந்த மேலோட்டமா அப்படியே அப்படியே ஃபேன்சி வார்த்தையெல்லாம் பேசி மயங்காதீங்க. மனசுதான் முக்கியம், பணம்லாம் முக்கியம் இல்லை. எங்க போய் காய்கறி காட்ட போய் நின்று நின்று ஒரு ரெண்டு கிலோ வெங்காயம் மனசை காட்டி வாங்க பார்ப்போம், முடியாது. எங்க போனாலும் பணம் கேட்குறாங்க. புரியுதா? பணத்தையும் சம்பாதிங்க, மனசையும் சம்பாதிங்க, ஆட்களையும் சம்பாதிங்க, சந்தோஷமாவும் வாழுங்க, யாரையும் குறை சொல்லாம வாழுங்க, நிம்மதியாகவும் வாழுங்க, பாசிட்டிவாவே பேசுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கிறேன். அது ஏன் இந்த இது பணம்லாம் முக்கியம் இல்லைன்னு அது ஏன் தவிர்க்கிறீங்க? ஆ ஸோ நல்லா இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க வாழ்க்கை என்ன வேலை இருக்குன்னு ஆயிடும். எனக்கு வேலை இருக்கு, நான் இப்ப சும்மா பாக்குறேன் என்டர்டைன்மெண்ட்டுக்கு, சூப்பர். சம்பளம் மாசம் மாசம் வருது சார், எனக்கு மாசம் மாசம் சம்பளம் வந்துருச்சு சார், நான் ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் சார், இப்ப சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் நான் பார்க்கலாம்ல சார்? தாராளமா, சூப்பர். பணம் இருக்கு சார், என்கிட்ட பணம் இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், மாசம் மாசம் என் குடும்பத்தை நடத்துறேன், நல்லா குடும்பத்தை காப்பாத்துறேன், ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக இப்ப பார்க்கலாம்ல சார்? பார்க்கலாம். என்ன நிம்மதி, இங்கே பாருங்க மேல நிம்மதி இல்லைன்னு போட்டிருப்பேன், நிம்மதி இல்லை. என்ன நிம்மதி சார்? முன்னாடிலாம் ரொம்ப டிப்ரெஷன் இருந்தேன், வேலை இல்லாதப்ப எல்லாம் ஏதோ ஏதோ சொன்னாங்க, இப்போ நல்லா இருக்கேன் சார், சூப்பர் ஹாப்பியாக இருக்கு சார். இப்போ சார் என்டர்டைன்மெண்ட் செய்யலாம், சரியா? மரியாதை சார், முன்னால மரியாதையே எவனும் கொடுக்க மாட்டான் சார். என்ன எவனை பார்த்தாலும் மரியாதை இல்லாம தான் சார் நடத்துவான். இப்போ கவர்மெண்ட் ஜாப் வந்ததுக்கப்புறம் பத்து மடங்கு, நான் கவர்மெண்ட் ஜாப் வந்ததுக்கப்புறம் சொல்ல ஒரு வேலை கிடைக்குது, இல்லை ஒரு பொசிஷனுக்கு போயிட்டீங்க அப்படிங்கிறத வச்சு சொல்றேன். அதாவது கவர்மெண்ட் ஜாப் வந்ததா அது பத்து மடங்கு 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 கிடைத்ததுன்னு சொல்ல வரல சார். அப்படின்னு சார் இப்போ சார் இப்போ ஜாலியாக இருக்கலாம். ஜாலியானா என்ன, அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு, சரியா? மொத்தத்தில் வாழ்க்கை செட்டில் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஓட்டிகிட்டே தாங்க இருக்கணும். வாழ்க்கை அதாங்க சொல்லுது. ஒரு வாட்டி இங்கே ஜெயிக்கிறது முக்கியம் இல்லைங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அறுபது வயசு வரைக்கும் ஜெயிச்சுட்டே இருக்கணுங்க. வாழ்க்கை அதாங்க சொல்லுது. ஒரு வாட்டி ஜெயிச்சிட்டோம் நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிறது மேட்டர் இல்லைங்க. நீங்க ஜெயிச்சதுக்கப்புறம் உள்ள போய் ப்ரொமோஷன் ஆகுறது, உள்ள போய் எல்லாத்தையும் இது பண்றது, சர்வீஸ் பண்றது, அதுவும் ஒரு சேலஞ்ச் தாங்க. நீங்க ஜெயிச்சுக்கிட்டே தாங்க இருக்கணும் வாழ்க்கையில. சும்மா ஒரு முப்பது வயசு ஜெயிச்சிட்டேன் சார், அவ்வளோதானே சார், அடுத்த முப்பது வருஷம் ஜாலியாக அப்படி உட்காந்துக்கலாமா சார்? அதுவும் முடியாதுங்க. ஓடிட்டே இருக்கணுங்க, பேசிட்டே இருக்கணுங்க, நின்றுக்கிட்டே இருக்கணுங்க, என்ன உழைச்சிட்டே இருக்கணுங்க. அறுபது வயசுக்கு நீங்க உழைச்சிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஒரு சைடு உழைக்கணும், இன்னொரு சைடு குடும்பத்தை பார்க்கணும், இன்னொரு சைடு சந்தோஷமா வாழணும். மொத்தத்துல எல்லாமே நடக்கணுங்க வாழ்க்கையில, எல்லாத்தையும் சம்பாதிக்கணுங்க, சரியா? ஸோ இதான். ஸோ உங்களுக்கு அடுத்த ஒரு மாசம் நம்ம என்ன செய்ய போறோமோ அதுக்கு ஒரு ஃபயரை உருவாக்கிடுறேன். ஏன்னா நீங்க பாட்டுக்கு ரிவிஷன் வந்ததுக்கப்புறம் முதல் நாள் ரெண்டு நாள் நல்லா ஜா சூப்பரா பார்த்துட்டு மூணாம் நாள் நாலு நாள் அப்படியே டல்லா நீங்கன்னு வைங்கள, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதுக்காக தான் இப்போ நான் சொல்லிட்டேன், சரியா? அதனால வந்து பன்னெண்டா பன்னெண்டாம் தேதிக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிருங்க. ஏன்னா மைண்ட் செட் ஆயிடுங்க. அதனால தான் ஒரு வாரம் முன்னாடியே உங்களுக்கு சொல்றேன். நாலு நாள் அடிப்படையா சொல்ல பாருங்க. ஒரு நாள் ஒரு வாரம் முன்னாடியே உங்களுக்கு அலர்ட் கொடுக்குறேன். ஏன் மைண்ட் செட் பண்ணிடுறேன், உங்களுக்கு ஒரு ஒரு மோட உருவாக்கிடுறேன், ஒரு உலகத்தை உருவாக்கிடுறேன். வாங்க வாங்க வாங்க, குரூப் ஃபோர் மாதிரி ஆச்சு வாங்க, குரூப் ஃபோர் முன்னாடி ஒரு ஒரு மாசம் இருந்தீங்களா அது மாதிரி உங்களை கொண்டு வந்துடுறேன். இப்ப ஷேப் பத்திடுறேன். அப்புறம் நான் பாட்டுக்கு ஷெட்யூல் சொல்றப்ப உங்க அந்த வெறியில கவனிப்பீங்களே, அதுக்காக தான் அதுக்காக தான், சரியா? அதனால வந்து இந்த குறை சொல்றதுக்குலாம் நான் இதை இதை சொல்ல, அந்த இல்லை இல்லைன்னா குறை சொல்றது சொல்ல, என்ன சார் என்கிட்ட இல்லைங்கிறீங்களா சார், என்ன சார், அதுக்காக நான் சொல்ல வரலங்க. சரியா? இருந்தாலும் ப்ராக்டிக்கல் முக்கியங்க. ஒரு உண்மையை யோசிக்கிறப்ப உண்மை கசக்கதான் செய்யுங்க, இருந்தாலும் அது உண்மைதாங்க. அது அது உயிருள்ள உண்மைங்க. அதை நம்ம யோ அதை நம்ம மனசுக்குள்ள இறக்குனா மட்டும் தான் ஜெயிக்க முடியுங்க. சரியா? நம்ம தவற உணர்ந்தா மட்டும் தாங்க ஜெயிக்க முடியும். ஜெயிச்சிட்டே இருக்கணுங்க வாழ்க்கையில, ஜெயிச்சிட்டே தாங்க இருக்கணும். சரியா? ரைட், ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ரிவிஷன் சம்மந்தப்பட்ட விஷயம் ப்ளஸ் அதுக்கான மோட்டிவேஷன் எப்படி இயங்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இதே வெறியில அப்படியே கவனிங்க, தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் அடுத்த வரும், கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி எட்டாம் தேதி பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஷெட்யூல் நல்லா கிளீனா இருக்கு. பிரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் நல்லா கிளீனா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. கிறிஸ்டல் கிளியர் ஒன் சிக்ஸ்டி அங்கிட்டு மெயின்ஸ் படிக்க போறோம், மெயின்ஸே அடிச்சு தூக்க போறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் இந்த பிரச்சனை இல்லை, நல்லா போகுது, நல்லா போகுது. சரியா? வெறித்தனத்தை வளர்த்துடுவாங்க. சரியா? அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you students, thank you.